ஶ்ரீ ஸ்ரீரங்கம் சைவ உணவகம். நல்ல உணவுக்கான தேடல் அப்படிங்கிறது எப்பவுமே தீராதுங்க. வீடுகளில் அன்றாடம் நாம சாப்பிடுற உணவு ஒரு ரகம்னா, வீட்டை விட்டு வெளியே வரும்போது, பயணங்களில் ஈடுபடும் போது மனசு தேடுற உணவுகள் வேற ரகம். வீட்டில் கிடைக்கிற உணவை விட ரொம்பவே குவாலிட்டியா, சுவையா, வேற லெவல்ல இருக்கணும்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த மாதிரி தேடலோட பயணம் செய்யறவங்களுக்காகவே sirkali பைபாஸ் ரோட்ல அமைஞ்சிருக்கிறது தான் ஶ்ரீ ஸ்ரீரங்கம் சைவ உணவகம். அட்டகாசமான இவங்களுடைய ஸ்பெஷல் சுவைக்காகவே இங்க மக்கள் தேடி வராங்க. இந்த sirkali பகுதியில இருக்கிற பைபாஸ் சாலையை கடக்கிற பலருக்கும் முதல்ல ஈர்க்கிறதே இந்த உணவகத்தோட கட்டிட அமைப்பு தான். அது ரொம்பவே ஸ்பெஷலா அமைச்சிருக்கிறாங்க. காரை விட்டு இறங்கி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த ஸ்ரீ ஸ்ரீரங்கம் உணவகத்தோட இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாம். அப்படி ரிலாக்ஸா வந்து உட்காத்துறவங்களுக்கு ரொம்பவே டேஸ்டான உணவுகளை கொடுத்து இங்கே அசத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
நிறைய அடுக்குமாடி கட்டடங்கள்லையும் நியூ டைப் ஆஃப் எலிவேஷன்லையும் மக்கள் விரும்பினதை விட இந்த மாதிரியான ஒரு லுக்கை மக்கள் விரும்பினாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரைக்குடியும் கேரளாவும் கலந்த ஒரு மிக்ஸ்டான ஒரு எலிவேஷன். இது எனக்கு பல இடங்களில் போகும்போது இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ரெஸ்டாரண்ட் தான் ஸ்ரீரங்கம்ன்ற பேருக்கும் இந்த ஒரு அமைப்பும் பொருந்தி வந்ததா நான் ஃபீல் பண்ணேன். அதனால இந்த ஸ்ரீரங்கத்துக்கு இந்த அமைப்பை உருவாக்குனேன்.
தனது வெளியூர் பயணங்களின் போது தனக்கு எப்படிப்பட்ட உணவு தேவை என்கிற உணர்வு உண்டானதோ, அதே வகை உணவை அனைவருக்கும் சிறப்பாக கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, தரமா கொடுக்க வேண்டும் என்கிற முனைப்போடு இந்த உணவகத்தை துவங்கி இருக்கிறதா சொல்றாரு அதன் உரிமையாளர் திரு பாலாஜி அவர்கள்.
சார், பல ஊர்களுக்கு நம்மளே வாகனத்தில் செல்ற பழக்கம் எனக்கு உண்டு. அப்படி போகும்போது நிறைய ஊரில் சாப்பாடு எங்கே இருக்குன்னு கூகுளில் தேடி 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 போய் சாப்பிட்ற பழக்கமும் நமக்கு உண்டு. ஸோ அப்படி ஒரு ஹைவேல வர மக்களுக்காக ஒரு நல்ல சைவ உணவை நல்ல ஆம்பியன்ஸோட நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியோட அவங்களுக்கான திருப்தியான சாப்பாடை கொடுக்கணும். அதுதான் என்னோட நோக்கம். அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் ஸ்ரீ ஸ்ரீரங்கம். எங்கள் வீட்டில் என்னோட குழந்தைக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் அந்த மாதிரியான ஒரு சாப்பாடு இங்கே உள்ள மக்களுக்கு கொடுக்குறோம். அவ்வளோதாங்க. எந்த விதமான கலப்படம் கிடையாது. வீட்டில் சமைக்கிற மாதிரியான ஒரு உணவு. சாப்பிட்றவங்களுக்கு வயிறு நிறையணும், எந்த விதமான பிரச்சனைகள் வரக்கூடாது. அதுதாங்க இந்த சமையலோட முழு நோக்கம். அது சுவையாக கொடுக்கணும்.
டிஃபன், லஞ்ச், டின்னர் இது எல்லாம் ஒரு வகை தேவைன்னா, அதையெல்லாம் கடந்த இன்னொரு பெரிய தேவை காஃபி. ஒரு சுவையான காஃபியை குடிச்சிட்டா அந்த நாளே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும் பலருக்கு. அதிலும் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் சைவ உணவோட ஸ்பெஷல் filter coffee தனி சுவையோட இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இங்கே கிடைக்கிற காஃபி இந்த ஸ்ரீ ஸ்ரீரங்கம் சைவ உணவகத்தோட அடையாளமாவும் மாறி இருக்கு.
நம்மக்கிட்ட நம்ம காஃபி ரொம்ப special, Srirangam special filter coffee. பல இடங்கள்ல ரொம்ப தேடி காஃபி தூள்லேருந்து ஆரம்பித்து பால்லேருந்து அதோட ரேஷியோலேருந்து எல்லாத்தையும் ரொம்ப மெனக்கட்டு கண்டுபிடிச்சி அந்த காஃபி கொடுத்துருக்கோம். சாப்பிட்ட அத்தனை பேரும் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஒரு best filter coffee in delta. குடிச்சு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் எங்களுக்கு அந்த அனுபவத்தை சொல்லணும். எப்படி நம்மக்கிட்ட filter coffee ஸ்பெஷலோ அந்த மாதிரி ஈவினிங் டைமில் பாதாம் பால் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட அந்த ஹாட் patham milk வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
காலை, மதியம், இரவுன்னு இங்க 3 வேளை சைவ உணவும் சூப்பரா சுவையா கிடைக்குது.
பிரேக்ஃபாஸ்ட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை விரும்பி சாப்பிட்ற idly. இட்லியில் எல்லா விதமான idly ஸ்பெஷலாக கொடுக்குறோம். அதுலேயும் பர்டிகுலராக நம்ம ஸ்ரீரங்கத்தில் sambar idly ரொம்ப ஸ்பெஷல். சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிஸில் மட்டும்தான் இந்த ரூஃப் டாப் கிடைக்கும். ஸோ இந்த ஏரியாவில் நம்ம ஒரு ரூஃப் டாப் கொடுக்கணும். என் பையனோ என்னோட ரிலேஷன் வீட்டு குழந்தைங்களோ என் ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களோ போகிற இடத்துல ரூஃப் டாப் விரும்புவாங்க. அந்த மாதிரி இந்த ஏரியா மக்களுக்கு, என்னுடைய sirkali மக்களுக்கு நான் வந்து ஒரு ரூஃப் டாப் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த ரூஃப் டாப்.
இந்த sirkali பகுதிக்கு வந்து போறவங்க, கடந்து போறவங்க, ஆன்மீக சுற்றுலா வர்றவங்க, குறிப்பா ஃபேமிலியா வர்றவங்க நம்பி வந்து இங்க சாப்பிடலாம். அதனால இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம ஒரு முறை ஸ்ரீ ஸ்ரீரங்கம் சைவ உணவகத்துக்கு விசிட் பண்ணுங்க. மறக்காம ஸ்பெஷல் ஃபில்டர் காஃபியை குடிச்சு பாருங்க. ஸ்ரீரங்கம் உங்களுக்கு பிடிக்கும்.